41 வயதுல இந்த வியாதி fahad ஃபாசிலுக்கு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த வியாதி தீர்க்கக்கூடியதா? இதுக்கான தீர்வுகள் இருக்கா? என் குழந்தை ரொம்ப துரு துருன்னு இருக்கான், அதுவே ஒரு பிரச்சனை அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் நினைக்கிறாங்கல்ல, அந்த பிரச்சனை தான் இந்த ஹைப்பர் டிசார்டர் அப்படிங்கிற இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர். இந்த நோய் வந்தா என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ், என்ன மாதிரியான முறைகள்ல அவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நாம மருத்துவ ஆலோசகர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்போ, உலக தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கண்களாலேயே நடிப்பை வெளிப்படுத்தி நம் எல்லோருடைய இதயங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிற அற்புதமான ஒரு திரைக்கலைஞர் fahad Faasil. Fahad Faasil சமீபத்துல வெளியான ஆவேசம் திரைப்படத்துல ரங்காங்கிற கதாபாத்திரத்துல ஆவேசமான நடிப்பை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்தமா இந்திய திரை உலகத்தையே அதிர்ச்சிக்கும் ஆச்சரியத்துக்கும் உள்ளாக்குனாருன்னு சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் மலையாள நடிகரா, தமிழ் சினிமாவில் நடிக்கிற தமிழ் நடிகரா, தென்னிந்தியாவுல மட்டும் சுருங்கி போகிற ஒரு திரைக்கலைஞர் இல்லைங்க. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவும் அண்ணாந்து பார்க்கிற, வியந்து பார்க்கிற ஒரு மிகப்பெரிய திரைக்கலைஞர் fahad Faasil. அவருடைய நடிப்பு நாளுக்கு நாள் மெருகேறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவுல சூப்பர் டீலக்ஸ், மாமன்னன் மாதிரியான படங்கள்ல fahad ஃபாசிலுடைய நடிப்பு பாராட்டுக்குரியது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பா மாமன்னன்ல ஒரு சைக்கோ மாதிரி fahad Faasil நடிச்சிருக்காருன்னு சொல்லி சாதாரண பாமர மக்கள் பேசின செய்திகள் இன்னமும் நம்ம காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்திய சினிமாவே வியந்து பார்க்கிற ஒரு திரைக்கலைஞர் fahad ஃபாசிலுக்கு தன்னுடைய 41 வயதுல யாருக்கும் வரக்கூடாத ஒரு கொடிய நோய் வந்திருக்கு அப்படின்னா, குழந்தைகளுக்கு வரக்கூடிய ADHD அப்படிங்கிற நோய் 41 வயதுல fahad ஃபாசிலுக்கு கண்டறியப்பட்டிருக்கு. 7 வயதுக்குள்ளாக இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த ADHDங்கிற நோயை கண்டுபிடிச்சோம்னா அதுக்கான தீர்வு, மருந்து, சிகிச்சை, பலன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பத்தி நம்மளால பேச முடியும். ஆனா 41 வயதுல இந்த வியாதி fahad ஃபாசிலுக்கு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த வியாதி தீர்க்கக்கூடியதா, இதுக்கான தீர்வுகள் இருக்கா, இந்த சிகிச்சை பலனளிக்குமான்னு சொல்லி நான் மருத்துவர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சமீபத்துல குழந்தைகளை சந்திக்கிற ஒரு விழாவுல நடிகர் fahad Faasil இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். இது ஒட்டுமொத்த இந்திய திரை உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னே சொல்லலாம். இந்த ADHD அப்படிங்கிற நோயினா என்ன, இந்த நோய் வந்தா என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ், என்ன மாதிரியான முறைகள்ல அவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நாம மருத்துவ ஆலோசகர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்போ, இந்த ADHD அப்படிங்கிறது என்னன்னா attention deficit hyper activity disorder அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு செயல்பாடு அப்படின்னா அந்த செயல்ல முழு கவனமும் இவங்களுக்கு இருக்காது, கவனக்குறைவு அதிகமா இருக்கும் அப்படிங்கறதான் இந்த அட்டென்ஷன் டிபிசிட் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு அப்படின்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர், அதாவது ரொம்ப ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு குழந்தை, என் குழந்தை ரொம்ப துரு துருன்னு இருக்கான், அதுவே ஒரு பிரச்சனை அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் நினைக்கிறாங்கல்ல, அந்த பிரச்சனை தான் இந்த ஹைப்பர் டிசார்டர் அப்படிங்கிற இந்த hyper activity disorder, attention deficit hyper activity disorder அப்படிங்கிற இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் ஒரு வகுப்பறையில இருக்கிறாங்க அப்படின்னா கரும்பலகையில பிளாக் போர்டுல டீச்சர்ஸ் எழுதி போட்ட அந்த குறிப்புகளை அப்படியே அவங்க நோட்ல கூட குறிப்பெடுக்க மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு கவன குறைபாடு இருக்குமா. அப்படி இல்லை அப்படின்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர்னா என்னன்னா வேக வேகமா கரும்பலகையில இருக்கிறத குறிப்பெடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளைகளை சீண்டி அவங்களோட சண்டைக்குள்ளாக்குறது. இந்த ரெண்டு விதமான முரண்பாடுகளும் இந்த ADHDங்கிற குறைபாடு உள்ள பிள்ளைகளுக்கு இருக்குமா. இந்த ADHD குறைபாடு தான் நம்ம நடிப்பு அரக்கன் fahadh ஃபாசிலுக்கு வந்திருக்கு. ஒரு குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கிற போது அதை சரி செய்வதற்கு சில முறைகள் இருக்கு. ஆனா 41 வயதான நம்முடைய நெஞ்சங்களுக்கு நெருக்கமான நடிகர் fahad ஃபாசிலுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. இயக்குநர்கள் கதைகளை சொல்லும் போது, ஒரு காட்சியை விளக்குகிற போது முழு கவனத்தோடு அந்த காட்சியை கேட்டு அந்த காட்சி வெளிப்படுத்தக்கூடிய கதாபாத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த தரத்தை தன்னுடைய நடிப்பின் மூலமா fahad faasil இதுவரைக்கும் நமக்கு கொடுத்து வந்திருக்கிறார். ஆனா இந்த குறைபாடு அவருக்கு இளம் வயதிலேயே இருந்தது அப்படின்னா இந்த குறைபாடு அவர் நடித்த எந்த கதாபாத்திரத்திலும் கொஞ்சம் கூட வெளிப்படுத்தாத வண்ணத்துல மிக சிறந்த நடிப்பை அவர் கொடுத்ததுனாலதான் கேரள திரையுலகினுடைய 4 முறை சிறந்த நடிகருக்கான விருதை அவரால் பெற முடிஞ்சிருக்கு. இந்திய திரையுலகத்தில் ஒட்டுமொத்த திரை ரசிகர்களின் இதயங்கள்ல சிம்மாசனமிட்டு அவரால் உட்கார முடிஞ்சிருக்கு. ஆனா இந்த ADHDங்கிற இந்த குறைபாடு பெருக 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 ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர் மூலமா fahad ஃபாசிலினுடைய ஒருமித்த நோக்கம், அதாவது ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்ப குறையும் அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. தொடர்ந்து நல்ல கதாபாத்திரங்களை நடிச்சு நம்முடைய இதயத்திற்கு மிக நெருக்கமான நடிகராக, இந்திய திரையுலகத்தின் மிக முக்கியமான நடிகராக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற fahad faasil இந்த குறைபாடுகளிலிருந்து மீண்டு வந்து.